தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். என்டிஏ சார்பா வைஸ் பிரசிடெண்ட்டாக திரு cpradhakrishnan அவர்களை வந்து தேர்வு செஞ்சுருக்காங்க. இந்த தேர்வு வந்து பார்த்துட்டீங்கன்னா எதிர்கட்சிகள் குறிப்பாக திமுகவுக்கு பெரிய ஒரு தர்ம சங்கடத்தையே உண்டாயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதற்காகவே, அதாவது தமிழகத்தை சேர்ந்த cpradhakrishnan அவர்களை தேர்ந்தெடுத்ததுக்காகவே இப்போ அடுத்த பேசுபொருள் அமைஞ்சிருக்கு. புள்ளி வைத்த கூட்டணியில் திரு திருச்சி சிவா அவர்கள், திமுகவை சேர்ந்த திரு திருச்சி சிவா அவர்களை நிப்பாட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த பேச்சுவார்த்தை இன்று மாலை வந்து எதிர்கட்சிகள்லாம் ஒன்றாக கூடி யாரை நிப்பாட்டலாம் அப்படிங்கிற பேச்சுவார்த்தை நடத்தப்படுறதாவும் அதில் எம்பி சிவா அவர்கள், திருச்சி எம்பி சிவா அவர்கள் பேர் வந்து அடிப்படுது. யார் இந்த cpradhakrishnan அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாருக்கும் தெரியும், பாஜகவை சேர்ந்தவர். ஒரு 16 வயதுலேருந்தே அவர் வந்து ஆர்எஸ்எஸ்லேருந்து அப்படியே ஜனசங்கம், அப்புறம் பாஜக வந்திருக்காரு. தமிழ்நாட்டில் பாஜகவோட தலைவராகவே அவர் 3 ஆண்டு காலம் இருந்திருக்காரு. அப்போ நம்ம இன்னைக்கு பேசுகிற அந்த யூசிசிலேருந்து முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் அவர் வந்து ரத யாத்திரையை வந்து நடத்தி எப்படி மேலே நேஷ்னல் லெவலில் வந்து அத்வானி அவர்கள் ரத யாத்திரை நடத்தினாரோ அதே மாதிரி தமிழகத்திலையும் அவர் வந்து ரத யாத்திரை நடத்தினது பெரிய ஒரு அரசியல் மாற்றமே சொல்லலாம். 2 தடவை வந்து லோக்சபா எம்பியா கோயம்புத்தூர்லேருந்து தேர்வாயிருக்காரு. இவர் தேர்வுக்கு முக்கிய காரணம் என்னன்னு சொல்றாரு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அவர் வந்து மோடிக்கு நெருக்கமானவர், இன்னொன்று ஆர்எஸ்எஸ்லேருந்து வளர்ந்தனால இன்னும் நம்பிக்கை உரியவராக இருப்பார் அப்படிங்கிற விஷயம்லாம் சொல்றாங்க. அதை தாண்டி ஒரு விஷயம் இன்னொன்று என்ன சொல்லப்படுதுன்னா, அவங்க கட்சியை சேர்ந்த இன்று தமிழகத்தில் பாஜகவின் இளைஞரணி தலைவராக இருக்கக்கூடிய திரு எஸ் டி சூர்யா அவர்கள் எக்ஸ் தளத்திலே போட்டிருக்கார். cpradhakrishnan அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா லாயல்ட்டி. அப்படின்னா லாயல்ட்டினா 2002 வந்து பிரதமர், இன்றைய பிரதமராக இருக்க நரேந்திர மோடி அவர்கள் குஜராத்துக்கு சிஎம் ஆகிறாரு. எம்எல்ஏ கூட ஆகாமல் ஃபர்ஸ்ட் சிஎம் ஆகிறார். ஆன குறுகிய நாட்கள்லேயே பார்த்துருப்போம், இவர் நவம்பர் மாதம் ஆகிறாரு. பிப்ரவரியில் வந்து அந்த பெரிய ஒரு மத கலவர சம்பவம் நடைபெறுது. அது வந்து இன்னைக்கு தெரியும் அந்த சம்பவம் வந்து எப்படி திரிக்கப்பட்டு, எப்படி வெளிநாட்டு சதி உள்நாட்டு சதி மூலியமாக நடக்கப்பட்டுச்சு, அதில் எப்படி வந்து பிஜேபி அப்போ அன்றைய முதல்வராக இருந்த மோடி அவர்கள் பேர்லாம் இணைக்கப்பட்டது இன்னைக்கு வெளிச்சத்துக்கே வந்துருச்சு. விசாரணைக்கு மோடி அவர்கள் சிஎம்ஆ இருந்தும் ஒத்துழைப்பு கொடுத்து இன்னைக்கு அப்போ இருந்தது வந்து கட்சி வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஆளுகிற கட்சி. அப்போ விசாரணைக்கு உட்பட்டு இன்று வந்து வெளிச்சத்துக்கு வந்ததுக்கு அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய சதி நடந்தது. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ அந்த பெரிய பிரச்சனை வந்த உடனே வந்து அன்றைய வாஜ்பாய் அவருக்கு ஒரு சந்தேகம் இருந்தது, இவர் வேணாம் மாற்றிடலாம் அப்படின்னு. அப்போ ஆனால் அத்வானி அவர்கள் தான் இல்லை இவரே இருக்கட்டும் தொடரட்டும் சொன்னனால தான் மோடி அவர்கள் வந்து தொடர்ந்தார். அப்போ இந்த ஒரு சலசலப்பு இருக்கும், வாஜ்பாய் அவருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது அப்படிங்கிறனால அன்றைய அப்போ இருக்கிற பிஜேபி சீஃப் மினிஸ்டர்ஸ் யாருமே அவர் எந்த விழாவுக்கும் கூப்பிடாம கொஞ்சம் யோசிச்சிருந்த காலத்துல இவர் அப்ப வந்து கோவையோட எம்பியா இருக்கார் திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள். அவர் வந்து ஒரு வஉசி பூங்கா அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் அவினாசி ரோட்ல அந்த பூங்காவை திறக்கிறதுக்கு மோடி அவர்களை கூப்பிட்டு வந்து பெரிய விழாவா எடுத்து நடத்தி சிறப்பிச்சிருக்கார். இந்த ஒரு இக்கட்டான நிலைமையில முதல் ஆளா வந்து கூட்டி வந்து இந்த இது பண்ணதுக்கும் அந்த லாயல்ட்டிக்கும் தான் மோடி அவர்கள் வந்து ராதாகிருஷ்ணன், சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு 3 ஸ்டேட் கவர்னர். இப்போ அடுத்தது பார்த்துருப்போம் மகாராஷ்டிரா ஃபினான்ஷியலாக எவ்வளோ பெரிய ஸ்டேட்டாக இருக்கும்னு, அதற்கு கவர்னர், இன்னைக்கு வைஸ் பிரசிடென்ட். இந்த வைஸ் பிரசிடென்ட்ங்கிறது இவர் தமிழராக இவருக்கு தான் முதல் தடவை கிடைச்சிருக்கான்னா இல்லை. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள், அவருக்கே வந்து அவர் தான் first vice president of India, அவர் ஒரு தமிழர். அடுத்தது பார்த்துருப்போம் ஆர் வெங்கட்ராமன் அவர்கள், 7வது துணை ஜனாதிபதியாக இருந்தவர். இப்போ நம்ம தமிழகத்தை சேர்ந்த திரு சிபி ராதாகிருஷ்ணன் 3வது ஆள் தமிழகத்திலிருந்தே சொல்லலாம். இதில் முக்கியமான விஷயம், ஃபர்ஸ்ட் ஓபிசி கேட்டகரியிலேருந்து, சவுத் இந்தியாவிலேருந்து ஃபர்ஸ்ட் ஓபிசி கேட்டகரியிலேருந்து விபிக்கு நாமினேட் ஆயிருக்கக்கூடியவர் திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள். இப்போ நம்ம இவரை பற்றி பார்த்துட்டோம். இவரை அறிவிச்சனால திமுகவுக்கு என்ன பெரிய ஒரு தர்ம சங்கடம், செக்மேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக என்னைக்குமே போலியா ஒரு குரல் கொடுக்கும். தமிழர்களுக்கு முதல் குரல் கொடுப்பது நாங்கள் தான். அவங்க கொடுத்த குரல் எல்லாமே நம்மளுக்கு தெரியும். காவேரி பிரச்சனையா இருக்கட்டும், கர்நாடகாவோட முல்லை பெரியாறு பிரச்சனையா இருக்கட்டும், ஏன் நம்ம இலங்கை பிரச்சனையா இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம சொல்லலை. இதுக்கு முன்னாடி கூட்டணியில இல்லாம வெளியே இருந்தார்ல மதிமுக தலைவர் திரு வைகோ அவர்கள், இவங்க என்னென்னலாம் தமிழர்கள் துரோகங்கள் செஞ்சிருக்காங்கன்னு அவங்க சொன்னதே மக்களுக்கு தெரியும். எதிர்கட்சிகள் யாரும் சொல்லி அறிய வேண்டாம். அப்படி இருக்கவங்களுக்கு தமிழர்கள்னு சொல்ற திமுகவுக்கு இப்ப தமிழரா வந்து சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை நாமினேட் பண்ணியிருக்காங்க. இதை சப்போர்ட் பண்ணா புள்ளி வைத்த கூட்டணியில ஒரு பெரிய தர்ம சங்கடத்துக்கு உள்ளாவாங்க திமுக. சப்போர்ட் பண்ணல அப்படின்னா தமிழர்களுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு பேசும் பொருளாவாங்க திமுக. பட் இதற்கெல்லாம் அஞ்சினவங்க இல்லை அப்படிங்கிறது என்னோட புரிதல். ஏன்னா கலாம் அவர்கள் வாழும் தெய்வம், அரசியலுக்கு அப்பாற்பட்டவர், எப்பேற்பட்ட மனிதனுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து 2வது முறையா மீண்டும் ஜனாதிபதியா அறிவிக்கிறப்ப கலாம் ஒரு கலகக்காரன் அப்படின்னு சொன்ன கட்சி தான் நம்ம திராவிட மாடல் கட்சி. அப்படிப்பட்டவரையே ஆதரிக்காத திமுக இவரை ஆதரிப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. இன்னொன்று, அடுத்தது ஒன்று என்ன சொல்லுவாங்கன்னா, பிராமண எதிர்ப்பு, ஒரு உயர் பதவியில வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களும் பட்டியலின மக்களும் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆ ஊன்னு கத்துவாங்க. ஆனால் அவங்க சொல்றது எல்லாமே வாயோட நிப்பாட்டிப்பாங்க, செயல்ல கிடையாது. அதற்கு ஒரு உதாரணம் தான் போன இப்ப நம்ம பிரசிடெண்டா இருக்கிற முர்மு அவர்கள், அவரை எதிர்த்து நின்ன யஷ்வந்த் சின்ஹா அவர்கள். ஆனா இவங்க யார்? இவங்க சொல்ற பட்டியல் மக்கள் தான் முன்னேறி வரணும், இவங்க கட்சியோட தந்தையும் சொல்றாங்கல்ல ஈவேரா அவர்கள் அதுக்காக தான் பாடுபட்டாரு. ஆனால் இவங்க கட்சியில் இன்னி வரையும் ஒரு கட்சி மாவட்ட தலைவர், கட்சி தலைவராக யாரும் ஒரு பட்டியல நபரை வந்து நியமிச்சதே கிடையாது. இருந்தாலும் எப்பவுமே ஒரு அடைமொழியாக அது சொல்லிக்கிட்டே இருப்பாங்கல்ல. அப்படிப்பட்ட முர்மு அவர்கள் எஸ்டி ட்ரைப் மலைவாழ் மக்கள் அவங்கள இவங்க தேர்தலில் என்டிஏ கேண்டிடேட்டாக நிப்பாட்டுறப்ப அதுக்கு நேர் எதிர்மாறா இவங்க சொல்கிற பிராமண வகுப்பை சேர்ந்த யஷ்வந்த் சின்ஹாவை தான் ஆதரித்தது திமுக. சரி, இவங்க பற்று நம்ம தமிழ் பற்றும் பார்த்துருப்போம், தமிழ்நாடு பற்று, தமிழகர் பற்றும் பார்த்துட்டோம். இவங்க ஜாதி அந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் பட்டியல மக்களுக்கும் எப்படி பற்றா இருக்காங்கன்னு வந்து இரண்டு உதாரணங்கள் பார்த்தோம். ஆனால் நேர் எதிர்மாறா என்டிஏ கூட்டணியில் இருந்த சிவசேனா 2007 இதே கலாம் அவர்களுக்கு எதிராக வந்து பிரதிபா பாட்டீலை நிப்பாட்டினாங்க. அப்போ கூட்டணி இருந்தாலும் எங்களோட மராத்தி மாநிலத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லி கூட்டணி இருந்து கொண்டே யூபி அரசாங்கம் நாமினேட் செய்த பிரதிபா பாட்டீல் அவர்கள் வந்து அவங்க சப்போர்ட் செஞ்சாங்க. இது உண்மையான பற்றா இல்லை திமுக கலாம் அவர்களை கலகம் சொன்னது உண்மையான பற்றா அப்படிங்கிறது மக்கள்கிட்டயே முடிவு கொடுத்துருவோம். இந்த விஷயத்துல சப்போஸ் திமுக தரப்புலேருந்து திருச்சி சிவா அவர்களையே அவங்க நிப்பாட்டினாலுமே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. குறைவுன்னு இல்லை, கிடையவே கிடையாது. ஏன்னா விபிக்கு எத்தனை ஓட்டு தேவை, பெரும்பான்மை தேவை அப்படின்னா 781 லோக்சபாவும் ராஜ்யசபாவும் சேர்ந்த உறுப்பினர்கள், அதில் 391 தான் மெஜாரிட்டி தேவை. பட் தற்சமயம் நம்ம பார்த்துருப்போம் 425 கிட்ட வந்து என்டிஏ கிட்ட சப்போர்ட் இருக்குது. அதனால் எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் பதட்டமும் இல்லாமல் cpradhakrishnan அவர்கள் துணை ஜனாதிபதியாக வரத்துக்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம். நேற்று விபி கேண்டிடேட்டாக நான் அனௌன்ஸ் பண்ணப்ப அவங்க தாயார் பேட்டி எடுக்கப்போ ஒன்று சொன்னாங்க, ஏன் இவருக்கு வந்து நான் ராதாகிருஷ்ணன் பேர் வச்சேன்னா சர்வப்பள்ளி திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் போல இவரும் வர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்துல தான் நான் வச்சேன்னாங்க. அவங்க வச்ச மாதிரியே இந்த விபி ஆயிட்டாரு, அடுத்தது பிரசிடெண்ட்டாக ஆவார் அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்குது. இது எல்லாமே எங்கே சாத்தியமாகும் அப்படின்னா பிஜேபிங்கிற ஒரு கட்சியில் மட்டும்தான் சாத்தியமாகும், வேற எதுலேயும் சாத்தியமாகாதுங்கிறது நிரூபணம். நன்றி, வணக்கம்.